வந்தீங்கன்னா யாரெல்லாம் குளிக்கலாம். உள்ள போனீங்கன்னா ஏங்க அந்த மாதிரி கத்திட்டு குளிக்கலாம், இடியாப்பம் விற்கலாம், கோழி விற்கலாம், வந்தா சமைக்கலாம், அந்த மாதிரிலாம் குளிச்சுக்கிட்டே இருக்கலாம். வாங்க வந்து குளிச்சுட்டு போங்க, அவ்வளவுதான் ப்ரோ.
எனக்கு தெரியாது.
ஏன்டா என்னடி இதெல்லாம் என்ன கேக்குற டேய்? சென்சார் கட் பண்றா, சென்சார் கட் பண்றா டேய்.
இல்லை, எப்பயும் பார்த்து
தண்ணிலாம் கரெக்டாக தான் வருது. ஆனால் ஆள் நிறையா பேர் இருக்காங்க, வேறு எதுவும் கிடையாது.
கூட்டம் அந்த கூட
ஏன் கூட்டமாக இருக்கு? நாங்கள்
சாட்டர்டே சண்டே ப்ரோ, அது
இல்லை, இன்னைக்கு மண்டேல இன்னைக்கு.
சண்டே கணக்கு தான் நீ போயிட்டுருக்கு. நாளைக்கு காலைல 7 மணி தான் சண்டே மண்டே கணக்கு.
அப்படியா?
என்ன ப்ரோ, பழைய குற்றாலம் போங்க, செதுக்கி வச்சிருக்காங்க மலையவே. 6 படி செதுக்கி வச்சிருப்பாங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே.
ஆனால் என்ன மலையை முட்டுற மாதிரி இருக்கும்.
இன்னும் ஒரு பைக் ரைடு தான் அது. கிட்டத்தட்ட ஒரு அரௌண்ட் 250 கிலோமீட்டர்ஸ் மேலே ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தோம், ஏமாற்றம்னா இல்லை. பட் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஃபால்ஸில் நல்லா தண்ணி வருது. ஸோ
இல்லை, நியூஸ்லாம் இல்லை, யூடியூப் சேனல். ஆமாம் ஆமாம், இது விளாக்ஸ், RJ Surya vlogs.
சரி சரி சரி.
நீங்கள் எந்த ஊர்?
சிவகாசி.
சிவகாசானா? ஓகே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குற்றாலம் வந்திருக்கோம். நம்ம இப்போ ரீசெண்டாக தான் வந்திருந்தோம். இப்போ வந்து லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன் என்னென்னா நெக்ஸ்ட் மந்த்து போகிற மாதிரி இருக்கும்ன்ட்டு. அதான் இந்த நெக்ஸ்ட் மந்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து எத்தனை? 2 o'clock. Time என்ன? சரி, டைம் 2 மணியா? 2 மணி ஆகுது. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே வீட்டில் இருந்து 10:15 ஆரம்பித்தோம். நம்ம 10:15 ஆரம்பித்து இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு வரோம். ஏன் லேட் ஆச்சுன்னா வர வழியில் ஃபுல்லாக சரியான காற்று. அப்புறம் வந்து நைட் டைம்னால கொஞ்சம் வந்து ஸ்லோவாக தான் வந்தோம். இப்போ நைட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லோவாக தான் வந்தோம், அதனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ் ஆகும்.
தண்ணிலாம் கரெக்டாக தான் வருது. ஆள் நிறைய பேர் இருக்காங்க, வேற எதுவும் கிடையாது.
கூட்டம் அந்த கூட
ஏன் கூட்டமாக இருக்குது? நாங்கள்
சாட்டர்டே சண்டே ப்ரோ, அது
மண்டே இல்லை, இன்னைக்கு மண்டேல இன்னைக்கு.
சண்டே கணக்கு தான் நீ போயிட்டு இருக்கு. நாளைக்கு காலைல 7 மணி தான் சண்டே மண்டே கணக்கு.
அப்படியா?
என்ன ப்ரோ, அதாங்க ப்ரோ கணக்கு. 7 to 10 வரைக்கும் சண்டே கணக்கு தான். 10 மணிக்கு மேலே தான் மண்டே கணக்கு. மண்டேக்கு மேலே தான் வேலைக்கு போக ஆரம்பிப்பாங்க எல்லாருமே. நம்ம கணக்கு வரைக்கும் சண்டே வந்துட்டு மண்டே காலைல 10 மணி வரைக்கும் சண்டே கணக்கு தான்.
நீங்கள் எந்த ஊர்?
மதுரை.
மதுரை.
ம்,
எதில் வந்தீங்க நீங்கள்?
நம்ம காரில் வந்திருக்கோம். அதை ஒழட்டு விடுங்க. குளிக்கலாம் கரெக்டாக இருக்குது, ஆனால் ஆள் தான் கொஞ்சம் இடைஞ்சலா இருக்காங்க, வேற எதுவும் கிடையாது.
Okay okay.
மித்தபடி தண்ணி அளவாக தான் வருது. குளிக்கிற அளவுக்கு கூட்டம் இருக்குது அந்த அளவுக்கு.
மற்ற ஃபால்ஸ்லாம்?
ஃபைவ் ஃபால்ஸ் போனோம், ஃபைவ் ஃபால்ஸும் கூட்டம் தான் இருக்குது. ஆனால் நேற்று இருந்த வரைக்கும் இன்னைக்கு கூட்டம் கம்மியாக தான் இருக்குது, அதை ஏற்றுக்கிறேன்.
ஆ,
தென் வந்துட்டு குளிக்கலாம், வந்தால் குளிக்கலாம், ஆனால் இடைஞ்சல் இல்லாமல் குளிக்கணும், அதான் மேட்ரு, வேறு எதுவும் கிடையாது. இடைஞ்சல் இருக்குது.
நீங்கள் குளிச்சுட்டு வந்துட்டீங்களா?
குளிச்சுட்டேன். இப்போ அடுத்து இந்த Main Falls போகலான்னு இருக்கேன். மெயின் ஃபால்ஸ் என்னன்னு தெரில, கதை என்னன்னு தெரில.
ஆ ஆ.
நீ பார்த்த வரைக்கும் கதை என்ன இருக்குது?
இல்லை, இப்போ தான் நாங்கள் வந்து இறங்கியிருக்கோம் நாங்கள்.
அப்படியா? நீ எந்த ஊர்?
ஆமாம் ஆமாம். நான் விருதுநகர் தான்.
என்ன அப்புறம் பக்கம் பக்கமாக தான் இருக்கீங்க. அப்புறம் என்ன, பார்த்து பாங்க, ஃபைவ் ஃபால்ஸ் என்ஜாய் பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம். ஆ
பழைய குற்றாலம் போங்க, செதுக்கி வச்சிருக்காங்க மலையவே. 6 படி செதுக்கி வச்சிருப்பாங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே.
ஆனால் என்ன, மலையை முட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
ஆ சரி ஓகே. அது பக்கமாக தூரமா?
Thank you.
அது
அங்கேருந்து 6 கிலோமீட்டர் ப்ரோ, இது 6 கிலோமீட்டர். ஃபைவ் ஃபால்ஸு, ஃபைவ் ஃபால்ஸ் அதே மாதிரி எப்படியோ அதே அந்த அந்த காரணம் இருக்கும்,
அது கூட்டமாக இருக்குமா? ஓல்டு ஃபால்ஸ் அது கூட்டமாக இருக்குமா?
அதே மாதிரி தான் இருக்கும். ஃபைவ் ஃபால்ஸ் எப்படியோ அதே மாதிரி தான் இருக்கும்.
ஆ
ஆனால் ஓல்டு ஃபால்ஸ் வந்து சின்னதாக இருக்கும், குளிக்கிறதுக்கான இடம் வந்து சின்னதாக இருக்கும்.
ம்.
கீழே வந்து தொட்டி இருக்கும், வேற எதுவும் கிடையாது.
ஆ சரி ஓகே.
குளிங்க.
உங்கள் பேர் bro?
Thank Sadiq Basha.
Okay, thank you, bye. சரி ஓகே, வந்துட்டோம். நம்ம பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸில் வர வேண்டியது நம்ம 4-5 ஹவர்ஸில் வந்துருக்கோம் நம்ம. சரி ஓகே, நம்ம உள்ளே போவோம். சரி வாடா, பிடிச்சிக்கோ, நீ தான் பிடிக்கணும், நான் அதை பிடிச்சிட்டு வரேன். நான் பேசு. பெரிய எப்படி இருக்க?
ஏய், இதை பத்தி பேசுறா, ஃபால்ஸை பத்தி பேசுறா.
நீ சொல்லு, எதாவது வர எப்படி இருக்கு குற்றாலம்? நீ ஃபஸ்ட்டு என்ன பிளான் பண்ணோம், எப்படி எக்ஸிக்யூட்டிவ் பண்ணோம் அதை சொல்லு பார்ப்போம். மைக்கை போடுறா கோசுக்குள்ள. மைக்கு இந்த இருக்கு.
டேய், எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா பேசுறது. நீ பேசு சூர்யா, நீ பேசு சூர்யா, நான் பிடிச்சிக்கிறேன்.
இங்கே வா, இங்கே இதா இதா.
அடிச்சு பேசு.
சரி சொல்லு பெரிய, இப்போ நம்ம எப்படி இங்கே குற்றாலம் வந்தோம், எப்படி எக்ஸிக்யூட் பண்ணோம் சொல்லு பார்ப்போம். அந்த ஸ்டோரி சொல்லலாம்.
பைக்கில் வந்தோம்.
ஏய் ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறா, நீ எங்கேருந்து வர, நான் எங்கேருந்து வரேன், குற்றாலம் பிளான் எப்படி போட்டோம்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவன் பெங்களூர்லேருந்து வரான், நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். அப்புறம் பிளான் எப்படி போட்டோம்னா, ஒரு சடனாக நடந்த பிளான். ரெண்டு பேருக்கும் லீவ் இருக்கிறனால சரி எதுக்கு லீவை வேஸ்ட் பண்ணுவானேன்னு கிளம்புனோம். பார்த்தீங்கன்னா ஒரு பைக் ரைடு தான் அது. கிட்டத்தட்ட ஒரு அரௌண்ட் 250 கிலோமீட்டர்ஸ் மேலே ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தோம், ஏமாற்றம்னா இல்லை, பட் நீங்களே பார்த்துருப்பீங்க ஃபால்ஸில் நல்லா தண்ணி வருது. It's worth it தான். என்ன சொல்லியா?
அதான் ஆக்சுவலாக இப்போ என்ன ஆச்சுன்னா, இவனுக்கு வந்து ஆஃபீஸ்லேருந்து ஒரு 4 நாள் லீவ் விட்டாங்க. அது எதுக்கு விட்டாங்கன்னு இவனுக்கே தெரியாது.
டேய் ஏன்டா என்ன டேய் இதெல்லாம் என்ன சொல்ற டேய்? சென்சார் கட் பண்றா, சென்சார் கட் பண்றா டேய்.
இல்லை, எப்பயும் பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து
Cut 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 cut.
இல்லை ஏன்டா இல்லை சரி ஓகே, எப்பயும் பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து சாட்டர்டே சண்டே தான் லீவு.
ஆமா கம்பெனி வேற.
மற்ற நாள் லீவ் எடுக்கிறதே கஷ்டம். பட் இந்த டைம் வந்து ஃபார்ச்சுனேட்டாக இவனுக்கு வந்து மண்டே டியூஸ்டே லீவ் கிடச்சிருக்கு இவனுக்கு. ஸோ அதனால தான் இப்போ நம்ம வந்து குற்றாலம் வந்து இவன் கூட வந்திருக்கோம். நம்ம என்னன்னா, நான் ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தேன், நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டு ஃபங்க்ஷனுக்காக வந்தேன் நான் இங்கே குற்றாலம்.
ம்
பட்டு இவன் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி, நான் வந்து ஆறானூர். அதான் அங்கே குற்றாலம் வந்து சரி, கோயம்புத்தூர்ல இருக்கான், ஊர் கோவில்பட்டி.
கோயம்.
இப்போ கோவில்பட்டி வந்திருக்கான்.
ம்
என்ன பிளான் பண்ணோம்னா, இப்போ குற்றாலம் மேரேஜா, இப்போ காலையில் 6 மணிக்கு முகூர்த்தம். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம எப்படி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். அதான் நம்ம நைட்டு ஃபுல்லாக குற்றாலத்தை சுற்றி எல்லா ஃபால்ஸையும் சுற்றி பார்த்துட்டு அப்புறமா வரலான்ட்டு பிளான் பண்ணோம். சரி அதான் பெரிய இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை இங்கே கூப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருக்கோம். இவன் பார்த்தா ஃபஸ்ட்டு யோசிச்சான், ஏய் நைட் போய் என்னடா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், ஏய் நைட்டு விடிய விடிய குளிப்பாங்கடா, ஸோ குளிச்சிடலான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன்.
நல்லா படம் கதை சொல்றியே மேம் நீ நல்லா.
சீரியஸா அதான் சொன்னேன், ஒரு 5 இயர்ஸ் முன்னாடியே நான் வந்து இந்த மாதிரி டைமில் தான் வந்தேன், ஃபுல்லாக குளிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதான் இவனையும் கூப்பிட்டு வந்தேன். இவன் வந்து பயந்துகிட்டே இருந்தான், வந்து வேஸ்ட்டாக போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன சொன்னேன்னா, இப்போ நம்ம ஒரு 1 மணிக்கு வந்தோம்னா 1 to 5 மணி வரைக்கும் நம்ம குளிச்சுட்டு எல்லா ஃபால்ஸையும் பார்த்துட்டு அப்புறமா மேரேஜ் போகலான்ட்டு நாங்கள் நினச்சோம். இவன் இருந்துக்கிட்டு என்ன சொல்ல, ஃபுல்லாக இருட்டாக இருக்கும், ஃபால்ஸ்லாம் இருட்டாக இருக்கும், அடுத்து வந்து ஃபால்ஸ்லாம் இருட்டாக இருக்கும், குளிக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தான். திருப்பி மேரேஜ் முடிச்சுட்டு திருப்பி ஒருக்கா இங்கே வரலான்ட்டு அவன் இது பண்ணான், டிசைட் பண்ணான்.
ம்
நான் தான் இருந்துக்கிட்டு நீ வந்துரு இப்பயே போகலாம்.
லைவாக போட்டு
இல்லை லைவ்ல இல்லை ப்ரோ,
என்ன அப்ளை பண்ணுறீங்க?
இல்லை இப்போ ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்புறமா வீடியோ போடுவோம் நாங்கள்.
செய்தி வருமா?
இல்லை நியூஸ்லாம் இல்லை, யூடியூப் சேனல்.
இல்லைண்ணா, யூடியூப் சேனலா?
ஆமாம் ஆமாம், இது விளாக்ஸ், RJ Surya vlogs.
சரி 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 சரி.
நீங்கள் எந்த ஊர்?
சிவகாசி.
சிவகாசி தானா? ஓகே, நான் விருதுநகர் தான் நான்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், இப்போ ஆறாம் நகர் இருக்குல்ல, அங்கே தான்.
விருதுநகர் எங்க? ஆமாம்,
எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் இப்போ தான் வந்தோம்.
இப்போ தானா? ஓகே ஓகே.
இப்போ தான் இன்னும் 12 மணிக்கு வண்டி இருக்கோம்.
ஆ ஆ ஓகே.
இப்போ வந்தோம். ஃபுல்லாக ஒரு 3 பேர் வந்துருக்கோம்.
ஆ ஓகே ஓகே. அடுத்து வேற எங்கேயும் போகிறீங்களா வேறு ஃபால்ஸுக்கு?
இல்லை ஜி, அம்மா அடுத்து புதன்கிழமை இருக்க அங்கே வலிமா இருக்குது கடையனூரில் மறு வீடு இருக்குன்னு சொல்லி கல்யாணம் இருக்காரு, அதுக்கு வருவோம்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
இப்போ வந்து சும்மா திடீர்னு புரோகிராம் போட்டு அதனால் கிளம்பி வந்தோம்.
ஆ சரி ஓகே
புதன்கிழமை பார்க்கணும், பகலில் வந்து பார்க்கணும் எப்படி இருக்குன்னு.
ஓகே ஓகே. ஆ
நான் சரி லைவ்ல இருக்க எழுதிருக்கீங்க போல.
இல்லை இல்லை இல்லை,
சரி.
ஓகே.
குளிக்க போமா?
சொல்லு, நீ சொல்லு, வேற ஏதாவது சொல்றா.
வேற என்ன சொல்ல?
ஏன்னா போன ஆமாம், நீங்கள் வந்து லாஸ்ட்டாக யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பெரிய வந்து நம்ம கோவை குற்றாலம் இருக்குல்ல, அந்த லாஸ்ட்டில் வந்திருப்போம். ஆக்சுவலாக கோவை குற்றாலம் வந்து ஒரு இன்னும் ஒரு 5 வீடியோ இருக்குது. நான் எடிட் பண்ண டைம் இல்லாத காரணத்தினால இன்னும் நிறையா வீடியோ வந்து போடாமல் இருக்கேன். போடுறேன், கூடிய சீக்கிரம் போடுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சரி சொல்லு, அதான் கோவை குற்றாலம் போனோம், அது வீடியோ போடவே இல்லை. அது மூலியம் நாங்கள் மெயின் குற்றாலமே வந்துட்டோம்.
அவ்வளோதான்.
சொல்லு பெரிய.
மெயின் குற்றாலம் வந்தாச்சு. நாங்கள் குளிச்சுட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுவோம்.
ஓகே, குளிக்கிறோம். ஹேர் ஸ்டைல் எப்படி கேவலமாக இருக்கும் பார்த்தேன். ஏன்னா ஹெல்மெட் போட்டு வந்தேன், மேலே ஹெட்பேண்டு ஹெல்மெட் போட்டு வந்தேன். அதான் ஹேர் ஸ்டைல் கன்றாவியாக இருக்குது.
ஆனால் கன்றாவியாக இருக்குது. வாங்க குளிக்க போகலாம்.
ஆனால் ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் குறைஞ்சிச்சு ப்ரோ. நீ நைட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக குளிக்கலாம். உண்மையிலே நாளைக்கு திங்கிழமை இருந்தாலும் செம்மையாக குளிக்கலாம் ப்ரோ. நீர் வரத்து கரெக்டாக தான் இருக்குது. கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா யாரெல்லாம் குளிக்கலாம். உள்ளே போனீங்கன்னா ஏங்க அந்த மாதிரி கத்திட்டு குளிக்கலாம். இடியாப்பம் விற்கலாம், கோழி விற்கலாம், வந்தா சமைக்கலாம், அந்த மாதிரிதான் குளிச்சுக்கிட்டே இருக்கலாம். வாங்க வந்து குளிச்சுட்டு போங்க. அவ்வளோதான் ப்ரோ. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க ப்ரோ.
Okay bro,
ரைட்டா ப்ரோ?
bye bro.